இதயாக்கா என்று அவளது சித்தப்பா மகள் நிரல்யா அவளை அழைக்கவும் ஏதோ கனவிலிருந்து விடுபட்டவள் போல அப்படியே அதிர்ந்து போனவளின் கால் வழுக்கி அப்படியே தொபக்கடீர் என்று உள்ளே விழுந்து விட்டாள் குளத்தினில். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம் என்றால் இதயாவுக்கு நீச்சல் தெரியாது என்பதே. அவள் உள்ளே விழுந்ததுமே பயத்தினில் கை கால்கள் விறைக்க அதிர்ச்சி விலகாத உள்ளே சென்று கொண்டிருந்தவள் அடுத்த மூன்றாவது நிமிடத்தில் வெளியே வர தண்ணீரில் தத்தளிக்க அவளை உள்ளே இருந்த தாமரை கொடி கால்களை சுற்றி நீருக்குள்ளாக தாழ்த்தி தள்ளியது. உடனே நிரல்யா பயந்து கத்தி கூப்பாடு போட்டும் கூட அங்கே கேட்ட பக்தி பாட்டு சத்தத்தில் யாருக்குமே காதில் விழாது போயிற்று அவளது சத்தம். இதயாவின் உயிர் ஊசலாடி கொண்டிருக்க நிரல்யா யாரையாவது அழைத்து வருவோம் என்று தங்களது குடும்பம் நிற்கும் இடத்திற்கு தலை தெறிக்க ஓடிவிட்டாள். அவ்வளவுதான், நம் உயிர் இன்றோடு முடிந்து போனது, இனி பிழைக்கவே மாட்டோம் நாம் என்று மூச்சு இழுக்க போராடியவளை அழகான கரங்கள் ஒன்று வேகமாக இழுத்து பிடித்து கொண்டு நீந்தியது. அது யார்? குளிர்நகை விலோசனம். முழுமையான கதையை கேட்க மறக்காம நம்ம AHILAISAAC AUDIO NOVELS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.